கோவம் இருக்கும்ல உங்களுக்கு என் மேல? ரைட்டு. அன்னைக்கு சந்தோஷ் இங்க வந்து என்ன மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போனார் ஆத்திரத்துல. அந்த மாதிரி நீங்களும் அடிச்சுட்டு போலாங்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? அதை மறந்தே போயிட்டேன் பாருங்க, ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை எனக்கு. Okay sir, I'm ready. இந்த வாட்ச் பிரேஸ்லெட்லாம் கட்டி வச்சிருக்கேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அடிங்க சார், எவ்வளோ வேணாலும்.
டேய், எதுக்கா எதுக்கா இப்படி எல்லாம் பேசுறான்னு தெரியுதா? அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சான்.
டேய், கோவப்படாதடா. நீ கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி தானே உன்னை அழைச்சிக்கிட்டு வந்தேன். கதிர், நீ சொன்ன மாதிரியே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னே வச்சுப்போம். பட் அது இப்போ எப்படி சரி பண்ணணும்னு யோசிக்கணுமா வேண்டாமா? இப்போ நாங்கள் சொன்னோன்னு சொல்லாம நீயா போய் தேவி கிட்ட நடந்த விஷயத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டா என்ன? ஆனா தேவி மன்னிக்க மாட்டா. மன்னிக்கிற மாதிரி தப்பையா நீ பண்ணியிருக்க? சரி, அதை விடு. நான் எதுக்கு இருக்கேன்? தேவி கிட்ட எப்படியாவது பேசி அவன் மனசை மாற்றி உன்னை மன்னிக்க வைக்கிறேன். இதை விட்டா நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது. எப்படி என் ஐடியா?
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு புரியல, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஆ? இல்லை, எதுக்கு நான் முதல்ல மன்னிப்பு கேட்கணும்?
மன்னிப்பு கேட்கணும். தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்டாகணும். அது பிள்ளையா இருந்தாலும் சரி, பெத்தவளா இருந்தாலும் சரி, கேட்டாகணும்.
கரெக்டு, தப்பு பண்ணியிருந்தா தான் நான் மன்னிப்பு கேட்கணும். நான் தான் தப்பு பண்ணவே இல்லையே, அப்புறம் எதுக்கு?
அப்போ நீ பண்ணதுக்கு பேர் என்ன? தப்பு இல்லையா?
சார், அன்னைக்கு நடந்த விஷயங்கள் அவங்க ரெண்டு பேர் பார்வைக்கும் தப்பா தெரிஞ்சிருக்கு. ஆனா உண்மையிலே இங்க தப்பு எதுவும் நடக்கல.
கதிரே, தேவி மட்டும் பார்த்திருந்தா அதை நம்பி இருக்க மாட்டேன். உன்னை பெத்தவளே சொல்றாயா அந்த அசிங்கத்தை கண்ணாலேயே பார்த்தேன்னு எப்படி நம்பாம இருக்க முடியும்?
கரெக்டு தான். என் பையன் கெட்டவன்னு பெத்தத்தாயே சொல்லும்போது மற்றவங்க அதை நம்புறத எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் நீங்க யோசிக்கணும். அன்னைக்கு இந்த வீட்டுல ஒரு காட்சியை பார்த்துட்டு என்ன குற்றவாளின்னு சொன்ன அதே தாய் தான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு காட்சியை பார்த்துட்டு உங்களை குற்றவாளின்னு சொன்னாங்க.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மாவும் ஊர்க்காரங்களும் அங்க வந்தபோது நீங்க ரத்த வெள்ளத்துல சடலமா கிடந்த என் அப்பாவை அப்படியே ரோட்ல போட்டுட்டு கார்ல ஏறி ஓடி போனீங்க.
முருகேசன், முருகேசன், கண்ணை திறக்க முருகேசன். ஏ பத்ரி, மூச்சு இருக்கா பாரு. டேய் டேய், பயமா இருக்குடா. டேய் பாவம், என்னாச்சு இவருக்கு?
முருகேசன், முருகேசன், ஏய் உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருக்குடா.
டேய் நட்ராஜா, பாரு அந்த அக்கிரமத்தை. கோவிந்தா, தூக்குடா தூக்குடா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போலாம்டா, தூக்குடா பாவட்டா.
மெதுவா மெதுவா.
டேய் டேய் சிதம்பரம்,
ஜாக்கிரதை.
அண்ணே, நாம தான் கொன்னுட்டோம்னு நினைக்கிறாங்க. விட்டா நம்மள கொன்னுடுவாங்க. வாங்க போயிடுவோம்.
டேய், முட்டாள் மாதிரி பேசாதடா. நாம எதுக்குடா கொலை பண்ண போறோம்?
சிதம்பரம், நாம இருந்தோம் கண்டிப்பா அடிச்சே கொண்டுடுவாங்கடா. டேய் இப்ப வாக்குவாதம் பண்ண நேரம் இல்லடா.
டேய், நாம ஏடா தப்பு பண்ண?
வாடா.
டேய், இப்ப போக கூடாதுடா.
ஆ
நம்ம என்ன கொலை பண்ணிட்டு பயந்து ஓடுன மாதிரி ஆயிடும்டா. டேய் சொன்னா கேளுடா. டேய்,
வேணாண்டா, இங்க இருந்தோம் நம்மள அடிச்சே கொண்டுடுவாங்க. வாடா, முதல்ல நாம உயிர் தப்பிக்கணும்டா. வா வான்னு சொல்ல இல்ல, வாடா.
ஸோ என் அப்பாவை நீங்க தான் கொலை பண்ணி ரோட்ல வீசி எறிஞ்சிட்டு போனீங்க அப்படின்னு எங்க அம்மா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. உங்களை கொலைகாரன்னு பல வருஷமா நினைச்சிட்டு இருந்தாங்க.
இவன் தாண்டா உன் அப்பனை கொன்னு என்ன மூலி ஆக்கணுமே. ஐயோ, உன்னை அப்ப இல்லாத அனாதை ஆக்கணும்டா.
எங்க அம்மா உங்களை குற்றவாளின்னு சொன்னாங்களே, அப்ப அது உண்மையா? அப்போ நீங்க தான் என் அப்பாவை கொலை பண்ணீங்களா சார்? ம், சொல்லுங்க.
அதுக்கு இதுக்கு இப்ப என்ன சம்பந்தம் இருக்கு?
இருக்கே சம்மந்தம் இல்லாம நான் எதுக்கு பேசிட்டு இருக்கேன்? ஆக்சுவலா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என் அப்பாவை கொலை பண்ணல.
கத்தி குத்துப்பட்டு காயத்தோட உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த என் அப்பாவை காப்பாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணீங்க. அன்னைக்கு நீங்க எப்படி ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இப்ப நானும் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணேன். அது அவங்க பார்வைக்கு தப்பா தெரிஞ்சிருச்சு. அது என்னுடைய விதி. ஆனா என்ன, நீங்க ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணீங்க, உங்களால காப்பாற்ற முடியல. ஆனா நான் காப்பாத்திட்டேன். அன்னைக்கு நான் மட்டும் அந்த மாதிரி நடந்துக்கலனா வினிதா இந்த வீட்டுல அந்த ரூம்ல தூக்குல பொணமா தொங்கி இருப்பா. அன்னைக்கு அவ இங்க வந்தா என்னை காதலிக்கிறதா சொன்னா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நான் முடியாதுன்னு சொன்னேன். புத்தி பேதலிச்ச மாதிரி நடந்துகிட்டா அவ. நான் தூக்குல தொங்க போறேன்னு வெறித்தனமா பைத்தியக்காரி மாதிரி அந்த ரூம்குள்ள போய் கதவை மூடிக்கிட்டா. எனக்கு அவளை எப்படி காப்பாத்துறதுனே தெரியல. அன்னைக்கு நான் அவகிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கலனா அவ செத்திருப்பா, என் கண்ணு முன்னாடியே தூக்குல தொங்கிருப்பா. அவளை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லாம தான் நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். அது அவங்க பார்வைக்கு தப்பா பட்டுருச்சு.
என்னடா பத்ரி, என்ன இல்லாம சொல்றாரு? இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன் மாப்பிள்ளை இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட வந்து சொல்லல?
ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? இப்போ நீங்கெல்லாம் என்ன விஷயம்னு கேள்விப்பட்டீங்களோ அதே அளவுக்கு தான் ராமும் பாரதியும் கூட இந்த சம்பவத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க என் மேல சந்தேகப்படலையே. அவங்க ரெண்டு பேரும் என்ன குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்கலையே. அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி சொல்றாங்களே, ஆக்சுவலா என்னதான் நடந்துச்சு விளக்கமா சொல்றா அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. நீங்க கேட்டீங்களா அந்த மாதிரி? இங்க பாருங்க சார், உங்களுக்கு வந்து ஆவுன்னு சந்தேகம் வரும் சார். நீங்க வந்து ஸ்டடி மைண்டோடவே இருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு சந்தேகம் வரும்போதெல்லாம் என்ன நிரூபிச்சுக்கிறதுக்கு என்னால அக்னி பிரவேசம்லாம் பண்ண முடியாது. அப்படி பண்ண வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. இங்க பாருங்க, எதுக்கு இப்ப பேச்செல்லாம்? டைவர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போங்க.
பத்ரி, என்னடா என்னெல்லாமோ சொல்றாரு, ஒண்ணுமே புரியல.
கதிர் ப்ளீஸ் கொஞ்சம் தெளிவாக என்ன நடந்ததுன்னு சொன்னால் நல்லா இருக்கும்.
எதுக்கு சொல்லணும்?
சொல்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க போகலாம் சார், போங்க.
இல்ல அப்படி சொல்லாதீங்க மாப்பிள்ள, தப்பு பண்ணிட்டேன். இதே தப்பு உங்க அப்பா பண்ணியிருந்தாருன்னா நீங்க மன்னிக்க மாட்டீங்களா?
ஐயோ சார், சார் எதுக்கு சார், எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் அப்பாவெல்லாம் இழுக்கிறீங்க? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆக்சுவலாக நான் கூட உங்களை என் அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. நீங்கள் உண்மையிலேயே என்னை உங்கள் மகனா நினச்சிருந்தீங்கன்னா, என் தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து நீங்கள் என்னை பார்த்துருந்தீங்கன்னா, என்னை பற்றி யாராவது குறை சொன்னால் சத்தியமாக நீங்கள் அதை நம்பியிருக்க மாட்டீங்க. எனக்கு கதிரை பற்றி தெரியும், அவன் அப்படி கிடையாதுன்னு சொல்லியிருப்பீங்க. அதையும் மீறி யாராவது ஆணித்தரமா குத்தன்னு சொன்னா என்கிட்ட வந்து, ஐயா என்னையா இப்படிலாம் சொல்றாங்களே, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க. நீங்க கேட்டீங்களா? இல்ல. ஏன்னா நீங்க வந்து தேவியுடைய அப்பா. தேவி மேல உங்களுக்கு இருந்த பெத்த பாசம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து உங்க கண்ணை டோட்டலா மறைச்சிருச்சு. நீங்க எப்படி சார் ஏன் தகப்பன் ஸ்தானத்துல இருந்து? அவ்வளவுதானே, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டீங்களா? ஏன்னா இதுக்கு மேல சொல்றது கேட்டதும் இல்லை. எனக்கு வேற சில வேலைங்கள்லாம் இருக்கு, நீங்க போலாம் சார்.
நான் முதல்லயே சொன்னேன், தீர விசாரிப்பதே மேல்னு. நீ கேட்கல. சரி போகலாம் சிதம்பரம். ஆனா ஒண்ணுடா, கதிர் தப்பு பண்ணல, அது ஒண்ணு போதும். மேல என்ன நடக்கணும்னு நாம யோசனை பண்ணலாம், வா.
என்னப்பா நீங்க அவர் மலேசியா போறேன்னு சொன்னதை கேட்டு என்ன பயப்படுறீங்களா? நான் தான் டிவோர்ஸ் பண்ண போறேன்ல, அப்புறம் அவர் எங்க போனா எனக்கு என்ன?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா?
அப்பா நம்ம எதுக்கு பயப்படணும்னு கேக்குறேன்.
வாய மூடுன்னு பேசிக்கிட்டே போற. அவர் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணலன்னா அந்த பொண்ணு தூக்கு போட்டு செத்துருப்பா. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக அப்படி பண்ணாரு. விஷயம் தெரியாம நீங்க எல்லாம் சொன்னது கேட்டு நானும் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டேன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டே இல்ல, வாயை மூடிட்டு பேசாம போ அந்த பக்கம்.
ஆமாம் தேவி, இப்ப கதிரை பார்த்து பேசிட்டு தான் வரோம். உண்மையா நடந்தது வேற, நீங்க பார்த்தது வேற.
நல்லா இருக்கு, நீங்க ரெண்டு பேர் பேசுறது ரொம்பவே நல்லா இருக்கு. ஃப்ராட் அந்த ஆளு.
உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சென்டிமெண்ட் டயலாக்லாம் பேசி அவர் பக்கம் இழுத்துட்டாரா?
இல்லம்மா, உண்மையா நடந்ததே அதான்.
சரி, அது உண்மையாவே இருந்துட்டு போகுது. ஆனா இதுக்கு முன்னாடி நாராயணன் கிட்ட போன்ல பேசுறேன்னு சொல்லிட்டு வினிதா கிட்ட ரொம்ப நேரமா கொஞ்சிட்டு இருப்பாரு. இதுல என்ன காமெடினா, அந்த நாராயணன் எனக்கு போன் பண்ணி சாரோட நம்பர் ரொம்ப நேரமா எங்கேஜ்டா இருக்கு மேடம், கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லுவான். இதுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க? இங்க பாருங்கப்பா, நான் திடீர்னுலாம் ஒண்ணும் முடிவெடுக்கல. எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப நாளா பொறுமையா இருந்ததுக்கு அப்புறம் தான் முடிவெடுத்தேன்.
தப்பா முடிவு எடுத்த பேசிட்டு போட்டுமே, அதுல என்ன தப்பு?
என்னப்பா சொல்றீங்க? அவளோட அவளோட கொஞ்சம் பேசுறது அசிங்கம் இல்ல? அது தப்பு இல்ல?
தப்பா பேசினா தானே தப்பு. பேச வேண்டிய நிர்பந்தம், அதனால பேசியிருப்பாரு. நீ அவரை தப்பா நினைக்க கூடாதேங்கிறதுக்காக நாராயணங்கிட்ட பேசுற மாதிரி பேசியிருப்பாரு.
ஆ, பரவாயில்ல, உங்க ரெண்டு பேரையும் நல்லா தான் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காரு.
காரணம் இல்லாம பேச கதிர் என்ன முட்டாளா?
என்ன காரணம்? பொல்லாத காரணம் என்கிட்ட சொல்ல முடியாதா? நான் பொண்டாட்டி தானே.
கண்டிப்பா காரணம் இருக்கு. சாரி, காரணம் இருந்திருக்கலாம்.
வினிதாவுக்கு என்னுடைய முன்னாள் காதலியுடைய பேர் பாரதிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஒருத்த மூலமா அவளுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. சரி, இந்த விஷயத்துடைய சீரியஸ்னஸ் தெரியாம அவ பாட்டுக்கு இதை வேற எங்கேயாவது உளறி வச்சானா அதோடைய விளைவுகள் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி இருக்கட்டும், என்கிட்ட சொல்லக்கூடாதா? சரி போட்டும், என்கிட்ட சொல்ல வேண்டாம். உங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிருப்பார்ல.
பாரதி, அவன் பேரு செல்வமணி தானே?
அவனேதான், செல்வமணிதான். அவனுக்கு ஆல்ரெடி நானும் கதிரும் காதலிச்ச விஷயம் தெரிஞ்சிருக்கு. கதிரோட முன்னாள் காதலியோட பேரு பாரதினும் தெரிஞ்சிருக்கு.
அந்த ராஸ்கல் தான் வினிதா கிட்ட போய் இந்த விஷயத்தை உளறி வச்சிருக்கான். வினிதா, செல்வமணி, இவங்க ரெண்டு பேராலையுமே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர சான்சஸ் இருக்கு சார். தப்பி தவறி இந்த விஷயம் தேவிக்கு தெரிஞ்சதுன்னா
அப்படி என்ன காரணமா சொல்லுங்க?
சொன்னான்தான்.
அப்படி என்னதான் காரணமா சொல்லுங்க?
என்ன பத்ரி அங்கிள் பேய் மொழி முழிக்கிறீங்க? கேக்குறேன்ல, பதில் சொல்லுங்க.
அதான் சொல்ல முடியாதுன்னு சொல்றான்ல.
அப்பா பாப்பா, தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்கப்பா. சரி, அந்த பொல்லாத காரணத்தை கதிர்னால சொல்ல முடியாதுல்ல, அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் சொல்லுங்கள். சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாதா இல்லை சொல்லக்கூடாதா?
சந்தோஷ், அதான் காரணத்தை சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் அதே பேசிட்டு இருக்க, வாயை முட்டு சுமாரு.
என்ன பெரிய காரணம்?
நீங்களே புரிஞ்சுக்காம
அப்படி ஒண்ணு இருந்தா தானே சொல்றதுக்கு. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ தேவி, நான் சொல்றதை கேளுமா. நான் சொல்றதெல்லாமே உன்னோட நல்லதுக்கு தான். கொஞ்சம் பொறுமையாரு.
அப்பா ப்ளீஸ், நான் பொறுமையா எவ்வளவு போயாச்சுப்பா. நான் பொறுமையா இருந்ததுனால தான் இத்தனை நாள் அந்த வீட்டுல இருந்தேன். இதுக்கு மேல என்னால அப்படி வாழ முடியாது. இங்க பாருங்க, நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அந்த ஆள் சொல்றான்ட்டு நீங்களும் எல்லாரும் என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. நிம்மதியா இந்த வீட்டுல கூட இருக்க முடியாதா? எப்ப பார்த்தாலும் அந்த ஆள் பேச்சு.
இந்த பாருங்க, பெரியவங்களாம் கேட்டுக்கோங்க, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ யாரும் தேவியும் கதிரும் பிரிஞ்சிடணும், அவங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடணும், அவங்களோட வாழ்க்கை நாசம் ஆகிடணும்னு நினைக்கல. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அதுக்காக இந்த கதிர் பையன் பண்ண எல்லா விஷயத்தையும் நீங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காதீங்க. அது எப்படி நீங்கள் நியாயப்படுத்துவீங்க? ஆ, அதான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கான்ல, அதே ஹீரோயின் கூட தான் வீட்டில் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறான். அப்படியே அவன் நல்ல விஷயம் தான் பேசிட்டு இருந்தானா, இதுக்காக அந்த அவன் பேர் என்ன சொன்னீங்க, நாராயண, அவன் பேரை சொல்லி எதுக்குமா பேசிகிட்டு இருக்கணும்? தப்பு பண்ணுறதுனால தான் பொய் சொல்லி பேசிகிட்டு இருக்கிறான். இவளோட ஃபீலிங்ஸும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இன்னும் சும்மா அவனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவன் அவன் சினிமாக்காரன் ஆயிரம் பொய் சொல்லுவான். நம்ம வீட்டு போனால் நம்ம தான் நம்பணும். சும்மா அதை விட்டுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த பாருங்க, ஹியூமன் எரர். நம்ம எல்லாருமே மனுஷங்க தான், நம்ம எல்லாருமே லைஃப்பில் தப்பு பண்ணுறோம் இல்லைன்னு சொல்ல. ஸோ கதிர் ஏதோ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான். இப்போ நியாயமாக நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிரு, இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் தேவிக்கிட்ட சாரி கேட்கணும். அப்போ தான் அவளுக்கு அவன் மேலே நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு நான் பண்ணதான் கரெக்டு, நான் தப்பே பண்ண சொன்னால் யாராக இருந்தாலும் கடுப்பாக தான் ஆவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பெரியவங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக பேசுங்க. அதை விட்டுட்டு டென்ஷனாக ஆளுகள் கத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.